இன்னைக்கு அவங்களுடைய மகனாருடைய திருமணத்தோட சேர்த்து 6 பெண்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறார். அவங்க ஏழை பெண்கள்லாம் இல்லைங்க. எங்க ஷாஜகான் பாய்க்கு இது வரைக்கும் 2 பொட்டை பிள்ளைங்க தான் இருந்துச்சு. இன்னையில இருந்து 8 பெண் பிள்ளைகள் அவருக்கு, அவ்வளவுதான். 8 பெண் பிள்ளைகள் அவருக்கு.
6 ஜோடிகளுக்கு இலவச திருமணம் செய்து வைத்த ஜமாத் முத்தவள்ளி. திருச்சி உக்கடையரியமங்கலம் தெற்கு பகுதியில் உள்ள எஸ்.எஸ். ஷாஜகான் அப்பகுதியில் உள்ள ரஹ்மத் பள்ளிவாசல் முத்தவள்ளியாக உள்ளார். இவர் பல்வேறு சமூக பணிகள் செய்து வருகிறார். அந்த வகையில் தனது மகனின் திருமண விழாவை சிறப்பிக்கும் வகையில் அப்பகுதியில் உள்ள ஏழ்மை குடும்பத்தைச் சேர்ந்த 6 ஜோடிகளுக்கு இலவச திருமணம் முடிக்க ஏற்பாடு செய்து திருச்சி கைலாஷ் நகர் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் திருமண விழா நடைபெற்றது.
ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் 13 ஆண்டு காலமாக மஸ்ஜித் சேவை குழு அப்படிங்கிற பேரில் இந்தியாவில் பல பகுதிகளில் மஸ்ஜிதுகள் மூலியமாகவே மக்கள் பணியாற்றி வருகிறோம். அதில் முதல் வேலை ஒரு மஸ்ஜிதை சுற்றி வசிக்கின்ற மக்களுடைய நிலைகளை கணக்கெடுப்பது தான் எங்களுடைய முதல் பணி. அப்படி கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலைமையில்தான் இந்த முஸ்லிம் சமுதாயம் தமிழ்நாட்டை விட இன்னும் மற்ற மற்ற மாநிலங்களில் மிக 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 வறுமையின் உச்சகட்டத்தில் இருக்கிறார்கள். அதற்கான வழிகளை காணும் முயற்சியில் நாங்கள் இறங்கிய போது திருச்சி மாவட்டத்திற்கு எங்களுக்கு மஸ்ஜிது சேவை குழுவின் ஒருங்கிணைப்பாளராக கிடைத்தவர் தான் அண்ணன் ஷாஜகான் அண்ணன் அவர்கள். இன்னைக்கு அவங்களுடைய மகனாருடைய திருமணத்தோட சேர்த்து 6 பெண்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறார். அவங்க ஏழை பெண்கள்லாம் இல்லைங்க. எங்க ஷாஜகான் பாய்க்கு இது வரைக்கும் 2 பொட்டை பிள்ளைங்க தான் இருந்துச்சு. இன்னையில இருந்து 8 பெண் பிள்ளைகள் அவருக்கு, அவ்வளவுதான். 8 பெண் பிள்ளைகள் அவருக்கு. ஒரு ஹதீஸ் மட்டும் சொல்லிடுறேன், ஒரே ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாராவது ஒருத்தர் 3 பெண் பிள்ளைகளை 2 பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்து நல்ல முறையில் வளர்த்தி ஆளாக்கி திருமணம் செய்து வைத்தால் அவர்களோடு நான் சுவனத்தில் இப்படி இருப்பேன் அப்படின்னாங்க. என்ன பாயிண்ட்? திருமணம் செஞ்சு வைக்கணும். ஆனால் இன்று இந்த 6 பெண்களுக்கும் இவர் திருமணம் செய்து வைத்ததை வைத்து நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் மறுமையில் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சொர்க்கத்தில் இருக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் இவருக்கு வழங்குவானாக. ஆமீன் சொல்லுங்க.
அல்லாஹ் தாலா குரான்ல சொல்றான், போய் படிச்சு பாருங்க. சூரத்து நூர் 24வது சூரா 32வது வசனம். வாழ்க்கை துணை இல்லாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பணிபுரிபவர்கள், நம்மகிட்ட வேலைக்கு இருக்கிறாங்களே அவங்களுக்கும் திருமணம் செய்து வையுங்கள். அவர்கள் ஏழைகளாக இருந்தால், அங்கதான் குரானுடைய அற்புதம், குரானுடைய அற்புதம் பாருங்க இந்த வார்த்தை. அவர்கள் ஏழைகளாக இருந்தால் அவர்களை அல்லாஹ் சீமான்களாக ஆக்குவான். நீங்க ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்து வைக்கும் போது வயசை மட்டும்தான் பார்க்கணும், அவங்க ஏழைன்னு பார்க்க கூடாது. நீங்க திருமணம் செஞ்சு வையுங்க, அவங்கள பணக்காரர்களாக சீமான்களாக ஆக்குவது அல்லாஹ்வுடைய பொறுப்பு என்று சொல்லுகிறான். இப்ப எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது? ஒரு ஏழை ஜோடி இருக்கிறாங்க, ஒரு ஆணு பெண்ணு, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க போய் எங்க போய் இருப்பாங்க? ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், ஒரு கட்டல் பீரோ மெத்த வேணும், ஜாமான சட்டை வேணும், கொஞ்சமாவது வாங்கி கொடுத்தா தானே அவங்களுடைய வாழ்க்கை துவங்கும். அதனால ஒரு ஏழை திருமணம் என்பது ஒன்று கணவனுடைய பொறுப்பு, மனைவிட்டு இல்லைன்னா ஜமாத் செய்ய வேண்டியது கடமை. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஒன்று என்னன்னா, ஒரு ஹதீஸு நீங்க எல்லாம் கேட்டதுதான். நாம நம்ம வீட்டில் சூடாக பிரியாணி சமைக்கிறோம், நல்ல குருமாஞ்சோறும் சமைக்கிறோம், வாசம் கப கப கபன்னு வருது. ஆனால் பக்கத்து வீட்டில் ஏழைக, வறுமையில் இருக்கிறவங்க, அனாதைக, தகப்பன் இல்லாத பிள்ளைங்க, கணவன் இல்லாத பெண்ணு, இந்த வாசம் வந்து அந்த வீட்டுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இங்க பாரு, ஒன்று உன் வீட்டில் நல்ல குழம்பு வச்சா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொடு, அப்படி உனக்கு கொடுக்க முடியலையா குழம்புல கொஞ்சம் தண்ணியை ஊத்து, ருசி போனாலும் பரவாயில்ல அப்பவாவது குடு. சரி, குழம்புல தண்ணி கூட ஊத்துறதுக்கு வழி இல்லையா, அப்ப என்ன செய்ய, ஒழுக்கமா கதவெல்லாம் சாத்திக்க. ஏன்னா உன்னுடைய குழம்பு வாசம் ஏழைகளுக்கு தெரிந்தால் அவர்கள் மனம் ஏங்கும் சொல்றாங்க. இது எதுக்கு? குழம்புக்கு. ஒரு குழம்புடைய வாசம் ஏழைக்கு போனா கொஞ்சமாவது கிடைக்கணும், அல்லது அந்த வாசம் போகாம பார்த்துக்கணும். இப்ப நான் கேட்கிறேன், குழம்புக்கே இப்படின்னு சொன்னா, குழம்புக்கே இப்படின்னு சொன்னா, ஒரு தகப்பன் இல்லாத புள்ள, ஒரு ஏழை புள்ள, வயசாயிட்டே போகுது, 28 வயசாயிருச்சு, தனக்கு கீழே தான் 10ஆம் கிளாஸ் படிக்கும் போது 3ஆம் கிளாஸ் படிச்ச புள்ளைக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடக்குது, கூட்டம் கூட்டமா வர்றாங்க, ஆடம்பரமா நடக்குது. நடத்தி முடிச்சிட்டு அதே தெருவில் அந்த புள்ள புருஷன் கூட நடந்து போகுது. இங்க ஒரு புள்ள அந்த ஜன்னல்ல பார்த்து பார்த்து ஏங்குது.
ஏங்குது, குழம்புக்கே ஏங்கும் என்று சொன்ன இஸ்லாம் ஒரு கணவன் தனக்கு அமையவில்லையே என்று ஏக்க பெருமிச்சு விடுகிற எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க தெரியுமா? இப்ப திருப்பத்தூர்ல போய் கணக்கெடுத்தோம், 9 பெண்கள் ஒரே தெருவில் வயசாகி கல்யாணம் முடிக்காம இருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், அந்த ஏக்க பெருமூச்சுக்குத்தான் இன்னைக்கு விடுதலை. ஒன்னே ஒண்ணு, நீங்கள் கல்யாணத்தை சிறப்பாக செய்தால் செலவு செய்யும் பொழுது டெக்கரேஷனுக்கு, சாப்பாட்டுக்கு, மண்டபத்துக்குன்னு சொல்லும் போது மணமகன் சார்பாக 1 லட்ச ரூபாய் எடுத்து வைங்க, மணமகள் சார்பாக 1 லட்ச ரூபாய் எடுத்து வைங்க, 2 லட்ச ரூபாயில ஒரு திருமணம் நடத்துங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த துவா வாழ்நாள் எல்லாம் சந்ததி சந்ததிகளாக வந்து சேரும். இந்த மணமக்கள்கள் எத்தனை குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்களோ, கியாமத்து நாள் வரை சந்ததிகள் வருகிறதோ, அத்தனை நல்ல அமல்களையும் அல்லாஹு தாலா ஷாஜகான் பாய்க்கு அல்லாஹ் வழங்குவானாக என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சேவை குழுவை தொடங்கி வையுங்கள், மஸ்ஜித் சேவை குழுவை தொடங்கி வையுங்கள். மஸ்ஜித் தலைவர்களின் கடமை அல்லவா, மஸ்ஜிதுன் நபவியிலே நடந்ததல்லவா.